ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா? எல்லோரும் லக்ஷ்மி கௌரி Harini Gowri சேனல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு இது எதை பற்றின வீடியோனா, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும். மெயினாக நாடக காதல் குரூப்புன்னு ஒன்று இருக்குது. ஃபேக்கான பர்சன்ஸ், ஃபேக் லவ், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபேக்கான பர்சன்ஸ்னால் முதல்ல யார், அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர்ஸ் எப்படிலாம் இருக்கும்ன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெயினாக வந்து ஃபேக்கான பர்சன்ஸ் வந்து அவங்க வீட்டில் எப்படி வளர்த்தாங்களோ, அவங்க ஃபேமிலி ஜீன் அப்படி எப்படி இருக்கோ அப்படி தான் இருப்பாங்க. மெயினாக செல்ஃபிஷாக இருப்பாங்க, காரியவாதிகளாக இருப்பாங்க. அவங்க காரியத்துக்காண்டி யாரை வேணாலும் ஏமாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க டார்கெட் பண்ணுறதே ஒரு செட் ஆஃப் பீப்புளை டார்கெட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாடக காதல் குரூப் வந்து ஒரு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு காஸ்ட்டை மட்டுமே டார்கெட் பண்ணி அந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும், துரோகம் பண்ணணும், ஏமாற்றணும், மெயினாக நம்பிக்கை துரோகம், பகையாளி குடிய உறவாடி கெடுங்கிறது பழமொழி, அதே மாதிரி பண்ணுவாங்க. மெயினாக வந்து யாரால நம்பிக்கை துரோகம் நடக்கும்னா நம்ம பழகுன மனுஷங்களாலேயே தான் நடக்கும், தெரிஞ்சவங்களாலே தான் நடக்கும், தெரியாதவங்களால வரப்போறதில்ல. ஏமாறுற பொண்ணுங்களுக்கு தெரியாது. சின்ன பிள்ளைங்க டீனேஜில் வந்து ஈஸியாக ஏமாந்துருவாங்க. ஆனால் விவரமான பிள்ளைங்க வந்து ஏமாறாது. அது அந்த காலத்துலேயும் சரி, எந்த காலத்துலனாலும் சரி, ஒருத்தரோட பேசும்போதே ஒருத்தரோட கேரக்டர் வந்து வெளிப்பட்டுரும். அவங்களோட பாடி லாங்குவேஜ், பிஹேவியரு, ஆட்டிடியூடு, பேச்சிலேயே கண்டுபிடிக்கலாம். அவங்க கண்ணை பார்த்தும் கண்டுபிடிக்கலாம் ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத. அவங்க கூட ஒரு மணி நேரம் பேசிட்டிங்கன்னா face to face eye contact இருக்குதான்னு பார்க்கலாம். ஆனால் ஏமாத்துறவங்க வந்து ஐ கான்டாக்டு அவங்களுக்கு இருக்காது, கண்ணை பார்த்து பேசவே மாட்டாங்க. ஜென்யூன் பர்சன்ஸ் மட்டும்தான் கண்ணை பார்த்தே பேசுவாங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போது face to face eye contact, மெயினாக ஐ டு ஐ பார்க்கணும். அப்படி பார்த்து ஏமாத்துறவங்க அப்படி பார்த்து பேசவே மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக யாரையுமே டீல் பண்ண மாட்டாங்க, வேற எங்கேயாவது பார்த்து தான் பேசுவாங்க. அது மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸு அந்த அதெல்லாம் இருக்கவே இருக்காது. லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கும் அவங்களுக்கு. ஐ மீன் தாழ்வு மனப்பான்மை அது ரொம்பவே இருக்கும். நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் கேரக்டர்ஸ் நிறைய அவங்களுக்குள்ள பார்க்க முடியும். மெயினாக வந்து ஃபேக்கான லவ் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, பொய்யான நபர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, உன்னை புரிந்து கொண்டால் உண்மை தெரிந்து கொண்டால் இந்த பூவையர் குலமானே அந்த பாட்டுல வர்ற மாதிரி பொய் நிறைய சொல்லுவாங்க. அந்த பொய் ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒன்பது பொய், அந்த மாதிரி பொய் சொல்லி மாட்டிப்பாங்க. அவங்க சொல்றது பொய் தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா கூட அவங்க சாதிப்பாங்க. இல்லை நான் பொய் சொல்லலை, நான் உண்மையா தான் இருக்கேன், உண்மை தான் பேசுறேன், அதுலயே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவங்கள நிரூபிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, ரொம்பவே போராடுவாங்க. அவங்க தான் வந்து உண்மையா இருக்கோம், நேர்மையா இருக்கேன், நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் அப்படின்னு வந்து மற்றவங்ககிட்ட ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பொய்யான பர்சன்ஸை அது மூலமா ஈஸியாக அண்ட அண்ட ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே தெளிவாக பேசுவாங்க. ஏமாத்துக்காரங்களோட பேச்சு வந்து எவ்வளோ தெளிவாக இருக்கும் தெரியுமா? பயங்கரமாக இருக்கும். நம்ம கூட அப்படிலாம் ஸ்கிரிப்ட் எழுதி பண்ணால் கூட அப்படிலாம் பேச முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். யார் யாரை எப்படி எப்படி வார்த்தைகளை போட்டால் எப்படி எப்படி அட்ராக்ட் பண்ணலாங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேச்சில் கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பொண்ணை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன காரணமாக இருக்க முடியும்? முன் விரோதம் காரணமாக இருக்கலாம், ஒரு தவறான மோட்டிவ் இருக்கலாம். பெண்ணுனாலே போகப்பொருளான்னு நினை நினைக்கிற காலம்தான். எந்த காலத்துலேயும் அதே மாதிரி தான். அதே மாதிரி ஒரு பொண்ணை பழி வாங்கணும்னு நினைக்கலாம். எதனாலன்னா ஒரு பொண்ணு பக்கத்து வீட்டாக இருக்கலாம், எத்த வீடாக இருக்கலாம், அவள் கூட படித்தவங்களா இருக்கலாம், ஏன்னா ஃப்ரெண்டோட அண்ணனா கூட தம்பியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி பழகுற நபர்கள், என் டியூஷன்ஸில் வரக்கூடிய அவ கூட படிக்கிற பையனாக கூட இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஏன் சொந்தக்காரங்களை தூரத்து சொந்தத்தில் கூட அந்த மாதிரி கேவலமான கேரக்டர்ஸில் இருப்பாங்க. ஒரு பொண்ணை டார்கெட் பண்ணாங்க, அவங்கள ஏமாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த பொண்ணு டீனேஜில் உள்ள பொண்ணை செலக்ட் பண்ணுவாங்க. மெயினாக அந்த பொண்ணுக்கு ஏஜ் கம்மியாக இருக்கும் அப்படின்னா தான் மெச்சூரிட்டி இருக்காது. அழகாக இருக்க பொண்ணை செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அழகாக இருக்க பொண்ணுங்களுக்கு அறிவு கிடையாதுமாங்க, அதெல்லாம் கிடையாது, பொய். அழகாக இருக்க பொண்ணுங்களுக்கு அறிவு நிறைய இருக்குது. ஆனால் லவ்வுன்னு ஒன்று வரும்போது அளவு அந்த அழகுங்கிற சாரி லவ்வுன்னு வரும்போது அறிவுங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ஏன்னா லவ்வுக்கு கண்ணு மண்ணு தெரியாது, காதலுக்கு கண்ணு இல்லை, கண்ணு குருடு தான். இந்த பர்சனை தான் லவ் பண்ணணும், இந்த குடும்பத்து பையனை தான் லவ் பண்ணணும், இந்த பையனை லவ் பண்ணால் இவன் நம்ம நல்லா நம்மளை நல்லா வச்சு பார்த்துப்பான். நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒருத்தரால தான் நம்மளை சந்தோஷமாகவே வச்சுக்க முடியும். அவங்கள பற்றி அவங்க என்ன படிக்கிறாங்க, என்ன மார்க் வாங்குறாங்க, என்ன அவங்க கேரக்டர் எப்படி இருக்கா, அவங்களோட பழக்க வழக்கங்கள் பேட் ஹேபிட்ஸ் இருக்கா இல்லையா, ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் படிச்சிருக்காங்களா, நல்லா படிச்சிருக்காங்களா, நல்லா வேலைக்கு போகிறாங்களா, சம்பாத்தியம் பண்ணுறாங்க, நல்ல பையனாக இருக்காங்களா, மெயினாக குடும்பத்துக்கு ஏற்ற பையனாக இருக்காங்க, இவங்க நம்ம கேரக்டருக்கு செட் ஆவாங்களா, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகணும்னு பார்க்குறது ரெண்டாவது, நம்ம கேரக்டருக்கு செட் ஆவாங்களாங்கிறத பார்க்கணும். இப்போ உள்ள பொண்ணுங்க வந்து டூ கே கிட்ஸில் பயங்கரமாக இருக்காங்க. அப்போ அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜில் வந்து ஏமாந்து போகிறது நிறைய நடக்கும். இருந்தாலுமே சில பேர் விவரமாக தான் இருப்பாங்க.
இன்னும் சில பேர் வந்து இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, வீட்டில் எதுவுமே கிடைக்காது. அம்மா அப்பா வந்து எதுவுமே வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. வீட்டில் கேட்டு கேட்டு பார்ப்பாங்க. டீனேஜில் சண்டை போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா டீனேஜில் தான் அவங்களுக்கு வித விதமாக சாப்பிடணும்னு தோணும். கலர் கலராக சாப்பிடணும், அந்த பிராண்டடாக ட்ரெஸ்லாம் போடணும், மாடர்னாக ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கணும், பியூட்டி பார்லரில் போகணும், அப்படி மேக்கப் பண்ணணும், இப்படி மேக்கப் பண்ணணும். அவங்க பரபரன்னு இருப்பாங்க. டீனேஜில் உள்ள பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை அழகுபடுத்திக்கிறதுல மெயினாக இருப்பாங்க. தன்னை அழகாக காட்டணும், யூனிக்காக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும், ஒரு யூனிக்காக இருக்கணும், நான் ஸ்டைலாக இருக்கா அழகாக இருக்கேன்னு சொல்லணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி அழகாக இருக்கான்னு யார் சொன்னாலும் விழுந்துருவாங்க. அந்த அழகு குறி வச்சு டார்கெட் பண்ணி, நீ அழகாக இருக்க, நீ அப்படி இருக்க, இப்படி இருக்க, உன்னோட ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கு, நீ இன்னமும் ஹேர் ஸ்டைல் மேக்கப் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், உனக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், நீ வா வெளியே போகலாம், அவுட்டிங் போகலாம், இந்த மாதிரி சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிட பழகுன்னு ஹைஃபையாக உள்ள பொருட்களுக்கு அடிக்ட் ஆக்கி விட்ருவாங்க. அந்த ஃபேக்கான பர்சன்ஸு அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையில் வரும்போது, வர்றதுக்கு முன்னாடி வர லைஃப் நல்லா இருக்கும். வந்தது பிறகு எப்படி மாறிடும்னா, அந்த பொண்ணு வழக்கமாக பிராண்டடாக குடிக்கணும், வீட்டில் இருக்க காஃபி டீயை தான் குடிச்சு பழகிருப்பா. ஆனால் கேப்பச்சினோ குடிப்பா, அதுக்கப்புறம் காஃபி ஷாப்பு, மில்க் ஷேக், அவளோட சாப்பாடு இதே ஸ்டைலே வேறு மாதிரி மாறிடும். அந்த மாதிரி தான் அவளுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாராவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களான்னு ஏங்குவா அந்த டீனேஜில். இப்போ யார் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் சாஞ்சிருவாங்க. அது அவங்களோட தப்பு கிடையாது. அவங்களோட மைண்ட் வந்து அந்தந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுது. இது இல்லாமல் இல்லை, நான் இது இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், இந்த பிராண்டில் ட்ரெஸ் போட்டால் தான் எல்லாரும் மதிப்பாங்க, நான் இந்த ஃபோன் ஐஃபோன் வச்சுருந்தா தான் வந்து எல்லாரும் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குற மாதிரி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் இப்போவும் அப்படிதான் ஸ்டேட்டஸில் ஆன்லைனில் உள்ள பொருட்களை ஆர்டர் பண்ணுறது நமக்கு தேவையா என்னன்னு பார்க்கணும், அது குவாலிட்டியாக இருக்கான்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. எதையாவது நான் ஆர்டர் பண்ணிடுறது, வாங்கிடுறது, நம்மளும் மாடர்னாக காட்டிக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. இதை பாருங்க, நான் வீடியோ பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு. மெயினாக வந்து கலர் கலராக பட்டாம்பூச்சி பறக்கும் டீனேஜில். யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, அடங்காபடாரிலாம் இருப்பாங்க. மெயினாக பெற்றவங்ககிட்ட பேரண்ட்ஸ் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது பெற்றவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது கண்டிப்பாக உண்மைதான் டீனேஜில். ஏன்னா டீனேஜில் கரெக்டாக டியூன் பண்ணலைன்னா, அவங்க கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கலன்னா தப்பு பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொய்யானவங்க வலையில மாட்டி அவங்களுக்கு தப்புன்னு கூட தெரியாது. கல்யாணம் அந்த வயசுல லவ் பண்ணுறது தப்பு, கல்யாணம் பண்ணுறது தப்பு, லவ் பண்ணால் வந்து நம்ம பேரை கெடுத்துரும், குடும்பத்து பேரை கெடுத்துரும், அது எல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. இல்லை இல்லை இவங்க பர்சன் இந்த பர்சன் நல்லவங்க தான், நல்லவங்க கூட தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கேன், அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக பேசுவாங்க, அப்புறம் க்ரஷ், அப்புறம் லவ்வும்பாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது ஸ்பீடாக போயிடும். எந்த ஏமாத்துற பர்சனும் ஒரு பொண்ணை அப்ரோச் பண்ணும்போது எப்படி அப்ரோச் பண்ணுவான்னா, அந்த பொண்ணுக்கிட்ட ஏதாவது ஒரு ஸ்பெஷலான குவாலிட்டிஸ் இருக்கும். அந்த குணத்தை கண்டுபிடிச்சி வச்சிருப்பான். அவளோட வீக்னஸ் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நல்லா அப்பாவியாக இருக்கா, இன்னசென்ட்டாக இருக்கா, ஈஸியாக ஏமாற்றலாம். அப்போ அவள்கிட்ட எந்த மாதிரி வார்த்தையை போட்டால் அவள் ஏமாறுவா. அப்போ வந்து அவள் வீட்டில் எதுவுமே கிடைக்காம இருக்கலாம். சில பொண்ணுங்க கஷ்டப்படுற குடும்பத்தில் வர பொண்ணுங்க கூட ஏதாவது ஆசைகள் இருக்கும், வீட்டில் கேட்டு பார்த்துருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி யாருக்கும் தெரியாமல் பொண்ணுங்க செல்ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. சோஷியல் இன்ட்ராக்ஷன், கம்யூனிகேஷனுங்கிறது எல்லா ஏஜ்லேயுமே பொண்ணுங்களும் சரி ஆண்களுக்கும் சரி, பெண்கள் ஆண்கள் கூட, ஆண்கள் பெண்கள் கூட பேசுறது ரொம்ப விரும்ப விருப்பப்படுவாங்க. அது எல்லா ஏஜ்லையுமே நடக்குங்க. அது வந்து பேசுறது லிமிட்டாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. யார் யார் கூடனாலும் மனசுல எதுவுமே இல்லைன்னா பேசலாம், பழகலாம். ஒரு லிமிட்டாக இருக்கணும். அன்லிமிட்டடாக பேசிட்டா பழகிட்டா அது வந்து வேற மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் கொண்டு போய் விட்டுரும். அது ரொம்பவே தப்பாயிரும். ஆனால் யாருக்குமே அது தெரியறது கிடையாது. டீனேஜில் நம்ம பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு நினைப்பாங்க.